இன்றைய Panjangam ஜூன் இருபத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் எட்டாம் நாள் சனிக்கிழமை. மூலம் நட்சத்திரம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை, அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். பௌர்ணமி திதி காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன் பிறகு தேய்பிறை பிரதமை திதி. சித்த யோகம். ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று ஜேஷ்ட பகுளம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. பூர்ண சந்திரன் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவார். ஆரோக்கிய முன்னேற்றத்தையும் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல செய்தியையும் கொண்டு வந்து சேர்ப்பதன் மூலமாக உங்களுக்கு நீண்ட நாட்களாக கிடைக்க வேண்டிய விஷயங்களில் இருந்த தடைகள் விலகி வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். காரிய வெற்றி ஏற்படும். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காத விஷயம், உங்களுக்கு கடன் கிடைக்காம இருக்குது, இல்லை வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகம் இல்லாமல் இருக்குன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். நல்ல செய்திகள் வந்து மன நிம்மதியை தரக்கூடிய யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இது நாள் வரை உங்களுக்கு கைக்கு எட்டாத கனியாக இருந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மனை வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்று வெளியூர் பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக மேல் அதிகாரிகளின் கெடுபிடிகளுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு கடுமையான உழைப்பின் மூலமாக உடல் சோர்வு ஏற்படும். ஆனால் உடம்புல எந்த விதமான அசதியும் இருக்காது, சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க. வளர்ச்சி ஏற்படுகின்ற நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு ஏதாவது டாக்குமெண்ட்ரி டாக்குமெண்டேஷன் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒரு பேங்க்கில் வந்து ப்ராசஸ் பண்ணணும், லோன் ப்ராசஸ் பண்ணணும், உங்கள் அப்ளிகேஷன் பெண்டிங்கில் இருக்குது, இதெல்லாம் இன்றைக்கி சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி. அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இருந்தாலும் அவர் முழு நிலவாக இருக்காது, வள வளர்பிறை சந்திரனாக இருக்கார். அதனால் உங்களுக்கு பெருசாக கெடுபலன் இல்லை. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவுகள் எடுப்பீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக உத்தியோக ரீதியாக வெளியூரில் இருக்கக்கூடிய நபர்கள் குடும்பத்தோடு ஒன்றிணைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகளினால் வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வார்த்தைகளில் சற்று கவனம் தேவை. ஏன்னா உஷ்ணமான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக எதிரிகளை உருவாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். யாரை நம்பி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அவங்ககிட்டேருந்து பண உதவி கிடைக்கிறதுலையோ இல்லை பொருளுதவி பொருளுதவி கிடைக்கிறதுலையோ தாமதம் ஏற்படும். அதனால் பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குறிப்பாக உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்மறை பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பதட்டம் அடைவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கையிருப்புகள் கரைந்து வீண் செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு சங்கடமான நாள். எந்த விஷயத்துக்கு செலவுன்னு தெரியாது, ஆனால் கையில் இருக்கிற பணம்லாம் கரையிற மாதிரி செலவுகள். ஒன்றும் இல்லாத விஷயமா இருக்கும், ஆனால் அதுக்கு நீங்கள் ஏகப்பட்ட செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. இது குடும்பம் சார்ந்ததாக இருக்கும், குழந்தைகள் சார்ந்ததாக இருக்கும், அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்ததாக இருக்கும். அதனால் கையிருப்புகள் கரையும். மிதுன ராசி, சப்தமஸ்தானத்தில் குடும்பஸ்தானாதிபதி சந்திரன் இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த நல்ல செய்திகள் உங்களுக்கு பூரிப்பை ஏற்படுத்தும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நீங்கள் இளம் வயதினராக இருந்தால் காதல் வயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு பிடிச்சவங்களை சஞ்சி சந்தித்து குடும்பத்தாருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு உண்டான யோகம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்று தன லாபமும் புதிய நபர்களின் அறிமுகமும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களின் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. இது நாள் வரைக்கும் உங்களை பற்றி கிண்டல் கேலியாக பேசிகிட்டு இருந்தவங்களாம் இன்னைக்கு உங்களை பார்த்து ஆச்சரியப்படுறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். புதிய வியாபாரம் சம்பந்தப்பட்ட துவக்கம் சார்ந்த விஷயங்களில் பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமான அனுபவங்கள் வரக்கூடிய பண வரவு ஏற்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலுக்கு உண்டான பண உதவிகளை நண்பர்கள் மூலமாக பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும். கடக ராசி, ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் அதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தொழில் முறையில் உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டவர்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு அந்த எதிரிகளால் உங்களுக்கு இருந்து வந்த தொழில்முறை வளர்ச்சியில் தாமதத்தை ஏற்படுத்திட்டு இருந்தவங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறுவார்கள். காரிய வெற்றி ஏற்படும். உங்கள் பேரில் சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு தகுந்த பதிலடி கொடுத்து தக்க சன்மானத்தை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா உங்களுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இல்லாட்டி அலர்ஜி ஏதாவது இருந்ததுன்னா அதுலேருந்தெல்லாம் விமோசனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதனால மருத்துவ செலவுகள் ஏற்பட்டால் கவலைப்பட வேண்டாம். கடந்த கால கடன்கள் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. அலுவலக ரீதியான முயற்சிகளில் சுய தொழில் செய்பவர்களுக்கு கடன் அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல அல்லது உங்களுடைய வார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல சற்று தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதாவது உங்களுடைய அஃபீஷியல் என்விரான்மெண்ட்ல கொஞ்சம் கோபப்பட்டு பேசுவீங்க. அந்த கோபத்தில் தவறான வார்த்தைகளை பிரயோகிப்பதன் மூலமாக தேவையில்லாத அபாண்ட பழி சுமக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் செயல்பட்டால் எந்த விதமான பழியும் சுமக்காமல் இருக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்க பேர்ல சொல்லப்படுகின்ற பழி சுமைகளுக்கு தக்க பதிலடி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றம் ஏற்பட்டு வேலை பளுவில் இருந்து வந்த சங்கடங்கள் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அஷ்டம சனி பாதிப்புகள் சற்று மறையக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். இன்னும் சில நாட்களில், இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் சனி வக்கரகதி அடையும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு வருமானம் ஏற்படும். குழந்தைகளின் தேவைகளுக்காக பணச்செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். குறிப்பாக குழந்தைகள் சார்ந்த விஷயம். உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். உங்கள் வீட்டிலேயே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் உங்களுக்கு புதிய வியாபாரம் துவங்குவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது ஷா ஸ்டாக் மார்க்கெட், ஷேர் ட்ரேடிங் இதெல்லாம் பண்ணுறவராக இருந்தால் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார வளர்ச்சி ஏற்பட்டு உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாட்களாக தொழில் அமையாதவர்களுக்கு இன்று தொழில் அமைவதற்குண்டான சூழ்நிலை, அதற்குண்டான அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு போன்ற விஷயங்கள் மன நிம்மதியை தரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதுவும் குறிப்பாக நீங்கள் மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் அல்லது அரசு சம்பந்தப்பட்ட வேலையாக இருந்ததுன்னா, அரசு அரசியல் சம்பந்தப்பட்டதாக இருந்ததுன்னா உங்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலமாக கௌரவம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மரியாதை கிடைக்கக்கூடிய, உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு துறை மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. உங்களுக்கு கௌரவம், மரியாதை, பணபலம், பண உதவிகள் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுனால இன்றைக்கு மன நிம்மதி ஏற்படும். வியாபாரத்தில் புதிய மைல்கல்லை எட்டக்கூடிய யோகம் ஏற்படும். சக பணியாளர்களின் தொந்தரவுகளிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மொத்தத்தில் உங்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படும்.
கன்னி ராசி, இன்று உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியமாக இருக்கும். இல்லாட்டி உங்களுடைய தொழில் முறையில் வேலை வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை பளு காரணமாக இன்று உங்களுடைய அன்றாட காரியங்களில் தடை ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தியாகாது. அதனால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இன்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வகையில் அல்ல அரசு அரசாங்க வகையை அரசாங்க அதிகாரிகள் வகையில் அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உத்தியோகத்தில் இருந்தால் உங்கள் மேலதிகாரிகளின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு சில விஷயங்களை out of the rule out of the rule நீங்கள் பண்ணுவீங்க. அதாவது சம்பந்தமே இல்லாத வேலையெல்லாம் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு செயல்படுவீர்கள். அதனால் உங்களுக்கு இன்று மனசில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். வீடு மனை சம்பந்தப்பட்ட வீட்டை க்ளீன் பண்ணுறது, வீட்டில் ஒட்டடை அடிக்கிறது, அதெல்லாம் செய்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக வீட்டை நேர்த்திப்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சற்று நிதானமாக இருந்துக்கோங்க. அலைச்சல் ஜாஸ்தி இருக்குது. அலுவலக ரீதியான அலைச்சல் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவும், அதுவும் குறிப்பாக நீங்கள் வேற ஒரு கம்பெனிக்கு ட்ரை பண்ணுறேன், வேற ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா அந்த வேலைக்காக எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. புதிய நபர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். துலாம் ராசி, இன்று உங்களுக்கு மனதில் சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண வருமானம் ஏற்படும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள் அல்லது உண்மையான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக எதிரிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அரசாங்க வகையில், தந்தை வகையில் உங்களுக்கு சற்று சங்கடமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானமாக செயல்படுங்க. அவசரப்பட்டு அவசர கதியில் எதையாவது செயல்ப செய்யப்போக வீண் அலைச்சலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மற்றும் உடன் பணியாற்றுபவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு தவறுகளை திருத்திக் கொள்வதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. உங்களுடைய நீண்ட நாள் செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த செலவுகள் குறைகின்ற காரணத்தினால சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் இன்று மன வருத்தம் அதிகரித்தாலும் உங்களுடைய சக பணியாளர்கள், வெளி தொடர்புகள், வெளி வட்டார தொடர்புகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இன்றைக்கி எங்கேயாவது சினிமா, பீச்சுன்னு போகிறதுக்கு சூழ்நிலை அமைஞ்சதுன்னா தாராளமாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புதிய நபர்களின் தொடர்பு, புதிய நண்பர்களின் தொடர்பின் மூலமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பண விவகாரங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். பண விவகாரங்களில் இருந்த இழுபறி நிலைமை மாறும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள், வீடு வாங்கணும், இல்லை இடம் வாங்கி கட்டணும், இல்லை ஃப்ளாட்டை வாங்கணும், இல்லை மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு ஏதாவது பிளான் இருந்ததுன்னா இன்றைக்கி அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. குடும்பஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பதற்குண்டான முய முனைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வளர்பிறை சந்திரனாக இருக்கிற வரைக்கும், பௌர்ணமி இருக்கிற வரைக்கும் வார்த்தை விரயங்கள் ஏற்படாது. ஆனால் தேய்பிறை பிரதமை ஆரம்பிச்செடுத்து அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அலுவலக ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணினா, சொந்தமாக வியாபாரம் பண்ணினா உங்களுடைய சக பணியாளர்களின் செயல் செயல்பாடுகளை சாதகமாக பயன்படுத்திப்பீங்க. அதனால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உறவுகளின் வருகை காரணமாக சில தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. குடும்பத்தில் உங்களுடைய நாத்தனார், மைத்துனர் இவங்கெல்லாம் யாராவது வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நிதானமாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நீங்கள் குறிப்பாக பேச்சை தொழிலாக கொண்டவர், வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர்கள், மீடியாவில் இருக்கிறவர், சேல்ஸில் இருக்கிறவர், சர்வீஸில் இருக்கிறவராக இருந்தால் நீங்கள் நிறையா பேச வேண்டியது இருக்கும். அதனால் உங்களுக்கு உங்களுடைய கௌரவம் அல்லது உங்களுடைய தனிப்பட்ட திறமை வெளிப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஏற்கனவே நீங்கள் பதட்டமாக தான் இருக்கீங்க, டென்ஷனாக இருக்கீங்க, கோவப்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதில் பத்தாவதுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களும் உங்கள் பேச்சை கேட்காம உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகாது. அதனால் உங்களுக்கு பண இழப்புகள் ஏற்பட்டாலும் அதை பற்றிய பேச்சுவார்த்தைகளும் உங்களுக்கு வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தும். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு கடனுதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்குது. ஏதாவது ஹவுசிங் லோன், இல்லை car loan, two wheeler loan, இல்லை பர்சனல் லோன் ஏதாவது அப்ளை பண்ணீங்கன்னா அது இன்றைக்கி கிடைக்கிறதுனால உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் செயல்பாடுகளை தோற்கடிப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அதன் மூலமாக நீங்கள் வெற்றி வாகை சூடக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆதாயம் அதிகரிக்கும். உங்களுடைய தெளிவான சிந்தனையின் மூலமாக தவறு செய்பவர்களை தண்டிப்பதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாக எதிர்ப்புகளை சம்பாதித்த நபர்களிடமிருந்து விலகி விலகி வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். கடந்த காலத்தில் உங்களுக்கு தேவையில்லாத உபதிரவம் கொடுத்தவங்கள்லாம் உங்களை விட்டு விலகுவாங்க. இதனால் உங்களுக்கு மன தெளிவு ஏற்படும். தீராத சிக்கலிலிருந்து வெளிவருகி வெளிவருவீர்கள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் மூலமாக இருந்த சிக்கல்கள் தீரும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வர்றதுனால உங்களிடம் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். வாக்கு சாதுரியத்தின் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தினாலும் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. மனசுல தேவையில்லாத எண்ண ஓட்டங்கள் அல்லது செயல்பாடுகளை நினைத்து வருந்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுக்கு தெளிவு தெளிவற்ற சூழ்நிலை அமைந்து அதன் மூலமாக மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. விரயஸ்தானத்துல மூன்று கிரகங்களின் பார்வையில் இருக்கிற சந்திரனால உங்களுக்கு மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. கடன் சார்ந்த விஷயங்கள், எதிரிகள் சார்ந்த விஷயங்கள், உங்க பேர்ல தப்பான குற்றச்சாட்டு சொன்ன நபர்களை பற்றிய கவலைகள் போன்ற விஷயங்களால் மன அழுத்தம் அதிகரிக்கும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கிறவங்களே, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணையை உங்க பேர்ல ஒரு தப்பான அபிப்பிராயத்தை வளர்த்துட்டு இருப்பாங்க. அது பற்றின சிந்தனை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள், கடன் சா பாக்கிகளில் தாமதம் ஏற்படுறதுனால உங்க பேர்ல அபவாத பெயர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படும். உங்களுக்கு அவர்களால், அதாவது உங்க வாழ்க்கை துணை மூலமாக மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளை பற்றிய கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக சற்று கடுமையான போக்கு கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலை. அதாவது நீங்கள் கொஞ்சம் கெடுபிடியாக வேலை பண்ணுவீங்க. அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு தேவையில்லாத அட்வைஸ் கொடுத்துட்டு போவாங்க. இதில் பத்தாததுக்கு அரசு இயந்திரம், அதாவது போலீஸு இல்லாட்டி லீகல் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு கடந்த காலத்தில் செஞ்ச சில தவறுக்காக நோட்டீஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சற்று கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படும். கும்பராசி. இன்று உங்களுடைய மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குழந்தைகள் உங்களுக்கு பெருமை தேடி தருவார்கள். உடன்பிறப்புகளுடன், குறிப்பாக உங்கள் அக்கா இல்லை அண்ணன் இவங்க கூட இருந்த மன வருத்தங்களை போக்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். வாழ்க்கை துணையின் சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் இருந்ததுன்னா அதற்கு உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் அட்வைஸ் கொடுத்து உங்களையும் திருத்துவாங்க, அவங்களையும் திருத்துவாங்க. இதனால் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. ஆனால் உங்களுடைய சகோதர சகோதரிகளின் பிடிவாத குணம் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். கௌரவத்துக்காக விட்டு கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது உத்தியோக ரீதியான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு கௌரவம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிவாத குணத்தை விட்டொழித்தால் நன்மைகள் ஏற்படும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நல்ல ஆலோசனை கிடைக்கிறதுனால உங்களுக்கு தொழில் சிறக்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு மனை சார்ந்த அடமான விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனையை அடமானத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மீன ராசி, தசமஸ்தானத்தில் சந்திரன், வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திரனா இருப்பார். ஆனால் இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே தேய்பிறை சந்திரனாக மாறுறதுனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது முதலீடு செய்யுங்க. தேய்பிறை சந்திரனாக இருக்கும்போது அதுலேருந்து பணத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முதலீடு பண்ணினீங்கன்னா அந்த பணம் வருவதில் தாமதம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் செலவுகளும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு, மனை, வண்டி, வாகனம், உங்களுடைய குழந்தைகளின் தேவைகள் போன்ற விஷயங்களால் செலவுகள் ஏற்படும். மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருக்கும் இளம் மாணவ மாணவிகளின் தேவைகள் பூர்த்தியாகும். அதற்கான செலவுகள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடனுதவிகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடன் உதவிகள் கிடைக்கிறதுனால கடன் கிடைக்குதேன்ட்டு எல்லாத்தையும் வாங்காதீங்க, எல்லாத்தையும் செலவு பண்ணாதீங்க. தேவையான விஷயத்துக்கு மட்டும் செலவு பண்ணினா போதும். குழந்தைகளுக்காக செலவுகள் ஏற்படணும். அப்படி இல்லை அப்படின்னா வாழ்க்கை துணையின் தேவைக்காகவோ நீங்கள் செலவுகளை செய்தால் நல்லது. உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். வண்டி பழுது பார்க்கும் சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய வண்டி மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். டெ டெம்பரவரியாக ஒரு சின்னதாக ஒரு அவுட்டோர் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அவுட்டோர் போயிட்டு வர்றதுனால உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் போகும். அதே சமயம் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். பண விவகாரங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஓ.